இந்த சல்லியர்கள் உருவாகுவதற்கு இயக்குனர் kittu எப்படி காரணமோ, அந்த படம் அது படமாவதற்கு முதன்மையான காரணம் நான். ஆனா சுரேஷ் காமாட்சிங்கிற ஒரு தயாரிப்பாளர், கொஞ்சம் பெரிய சிம்பு வச்சுலாம் படம் எடுத்த, மாநாடு போன்ற பெரிய படங்கள் எடுத்த தயாரிப்பாளர், அவருக்கு அவரே வந்து என்கிட்ட சொன்னது, நான் 150 தேட்டருக்கு குறைவாக இருந்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா இங்க வந்து ஒரு மொழி, ஒரு இன உணர்வு, அந்த ஒற்ற காரணம் தான் இது வந்து இப்ப இன்று நேற்று இல்லை, வந்து இது மறைமுகமாக ஒரு பெரிய தாக்குதல் நடத்தப்படுகிறது இந்த இனத்து மீதும், இந்த இனத்தின் மீது வரலாறு மீதும், இந்த இனத்தினுடைய மொழி மீதும். பெரியாரை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, அரசே தயாரிக்குது. ஒரு நெகட்டிவான பேசுற ஒரு மனிதருடைய கதை. ஒருத்தர் எவனாவது ஒரு பெரியாருடைய பேச்சை கேட்டு ஒரு தொழிலதிபராவோ ஒரு விஞ்ஞானியாவோ ஒரு இந்த நாட்டுக்காக போராடியவனாகவோ சொன்னதை யாரும் கிடையாது. அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா பொய்யான வரலாறு நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு அயோத்திதாச பண்டிதருக்கும் பெரியாருக்கான வயது வித்தியாசமே நிறைய இருக்கும். ஆனா அயோத்திதாச பண்டிதருக்கு இவர் தான் பாடம் எடுத்த மாதிரி கதையை கட்டமைச்சிருப்பாங்க. அதனால அதே ஒரு உதாரணம் சொல்றேன், பொய்யை கட்டமைச்சிருப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை, உண்மையான வரலாறு நடந்ததே நடந்த மாதிரியே சொல்லியிருக்காங்க. 13.5 வருஷம் ஐயா கலைஞர் அவர்கள் அந்த கட்சியை காப்பாத்தி வச்சிருந்தது தமிழருடைய அரசியல். தினமும் பேசுவார், தினமும் அறிக்கை விட்டுருக்காங்க. அத்தனை நீங்க பாத்தீங்கன்னா அந்த தினகரன் முரசொலி பத்திரிகையில பாத்தீங்கன்னா என்ன அவங்களுக்கு எல்லாமே இருக்கு பக்கம் பக்கமா. அந்த தமிழன் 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 பேசி பேசி அந்த ஈழத்தமிழருடைய வரலாறு, அந்த வரலாறு இல்ல, அந்த அதுல அந்த அரசியல தான் பேசினார். வரலாறு எங்க பேசினார்? அந்த அரசியலை பேசி பேசி தமிழன் அங்க கொல்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு சொல்லி சொல்லி தானே நீங்க அவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சீங்க. இல்லைன்னா இந்த கட்சி எம்ஜிஆர் முன்னாடி என்னைக்கே காணாம போயிருக்கும். பிரதமரும் நடித்த படமா இருக்கட்டும், இங்குள்ள முதல்வர் அவங்களுடைய குடும்ப படமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, எப்பவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இங்க அவ்வளவு இன்னைக்கு வந்து 200 கோடி 300 கோடி சம்பளம்னு சொல்றாங்க இல்லையா, 3ல ஒரு பங்கு 2 பங்கு அடிபட்டு போயிடும். தேட்டருக்கு யாரும் கொடுக்க மாட்டா. இதுல யார் பின்னாடி இருக்கிறா? அவங்க அவங்க வெளியிடுற பணம் இருக்கு இல்லையா, உலக தமிழர் புறக்கணிக்கணும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இசக்கி கார்வண்ணன், மரியாதைக்குரிய இயக்குனர், தமிழ் குடிமகன் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியவர். அவரிடம் இன்றைய சூழல்ல தமிழ் சினிமாவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், குறிப்பாக திரையரங்குகள்ல வெளியாகக்கூடிய போது தமிழ் சினிமாக்கள் சந்திக்கிற நெருக்கடிகள் குறித்து விரிவாக பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
சார், இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த சல்லியர்கள் திரைப்படம் kittu அவர்கள் இயக்கத்துல வெளியாகி இருக்குது. இந்த திரைப்படம் வெளியாகும் போதே மல்டிபிளெக்ஸ்ல எல்லாம் வந்து இடம் ஸ்கிரீன்ஸ் வந்து தர மாட்டேங்கிறாங்க, ஒதுக்கி தர மாட்டேங்கிறாங்க. ஒட்டுமொத்தமே 26 ஸ்கிரீன் தான் கொடுக்கும் பொழுது அப்புறம் அவங்க என்ன முடிவு செய்வாங்க? ஸோ ஓடிடில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்திருப்பீங்க. ஒரு இயக்குனராக தமிழ் குடிமகன் திரைப்படம் கூட இயக்கி இருந்தீங்க. நீங்கள் நிறைய நெருக்கடிகளையும் பார்த்திருப்பீங்க. இந்த சூழலுடைய பின்னணி என்னவா நீ நினைக்கிறீங்க?
முதல்ல இப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த சல்லியர்கள் உருவாகிறதற்கு இயக்குனர் kittu எப்படி காரணமோ, அந்த படம் அது படமாவதற்கு முதன்மையான காரணம் நான். என்ன தயாரிப்பாளராக kittu என்னிடம்தான் வந்து அந்த கதையை சொன்னார். அதற்கு முன்னாடி வந்து ஏன்னா நான் அந்த மேதகு படத்தை நான் தான் வெளியிடுறதுக்காண்டி நிறைய விளம்பரம்லாம் படுத்தி பிரபலங்கள்லாம் வர வச்சு பேச வச்சு, ஆனால் அப்பவும் கடுமையான நெருக்கடி. அந்த படத்துக்கு வந்து இது நான் இவங்களே முதல்ல முடிவு பண்ணிட்டாங்க, இது தேட்டரில் கிடைக்காத, தேட்டருக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு இதெல்லாம் ஓடிடி தளத்தில் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம். அதே சூழல் இந்த படத்துக்கு வந்திருக்கு. அப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த படம் அவருக்காண்டி அடுத்த படத்துக்காண்டி வரும்போது நான் தமிழ் குடிமகன் படம் ஷூட்டிங் போக வேண்டியதாயிடுச்சு. அதனால இவருக்கு என்னன்னா நான் தான் கருணாசத்தை, இவருக்கு கருணாசை தெரியாது, நடிகர் கருணாஸ் அவர்களை நான் தான் அறிமுகப்படுத்தி இந்த படத்தை நீங்கள் உறுதியாக தயாரிங்க அப்படின்னு சொன்னேன். அதனால அதை நான் இதில் முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு திரையுலகம் இங்கே இருக்கிறது, அதுவும் தமிழ் குறிப்பாக உலக லெவலில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த திரை படங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஆனால் இங்கே அது வேற வேற பிரச்சனைக்கு சில ஒரு அளவுக்கு அதிகமான பட்ஜெட்டை கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த ஹீரோக்கள் அந்த படத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலே ஒரு நெகட்டிவான திங்கிங் இருக்கும். அந்த மாதிரி படங்கள்ல வந்து தோல்வியை சந்திக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு மொழி, ஒரு இன உணர்வு, அந்த ஒத்த காரணம் தான் இது வந்து இப்போ இன்று நேற்று இல்லை வந்து இவர் நம்ம ஆர்கே செல்வமணி அவர்கள் ஒரு படம் எடுத்தார், குற்ற பின்னணின்னு நினைக்கிறேன் அந்த படம். அந்த படமும் அது தமிழர்களை பற்றி அந்த போராட்டங்களை பற்றிய கதை, ராஜீவ்காந்தியுடைய அவர்களுடைய அந்த கொலை பின்னணியை பற்றிய கதை. அந்த படத்தையும் கூட அவங்க வெளியிடறதுக்கு அப்போ சம்மதிக்கவே இல்லை இந்த அரசு. ஆனா இப்ப என்ன பெரிய சிக்கல்னா, இது மறைமுகமாக ஒரு பெரிய தாக்குதல் நடத்தப்படுகிறது இந்த இனத்து மீதும், இந்த இனத்தின் மீது வரலாறு மீதும், இந்த இனத்தினுடைய மொழி மீதும். அதே தான் இந்த படத்துடைய இந்த தியேட்டர் கிடைக்காம போவதற்கு ஒரு காரணம்.
இந்த சல்லியர்கள் படம் தொடர்பா பேசும்போது இது வந்து ஒரு வடநாட்டவர்கள் இங்க வந்து திரையரங்கங்கள் நடத்துறாங்க, பெரும் முதலாளிகளா இருக்கிறாங்க, அவர்கள் வந்து தமிழ் திரைப்படங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறது இல்ல, குறிப்பாக தமிழர் வரலாறு பேசுறதுக்கு இடம் கிடைக்கிறது இல்ல, இப்படியான குற்றச்சாட்டும் வருது.
இது உண்மை பின்னணி இருக்குது. இந்த மாதிரி படங்கள் வரும்போது அந்த அரசு இருக்கு இல்லையா, அரசுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த படம் வந்து தியேட்டர்ல நிற்கும். உதாரணத்துக்கு பெரியாரை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் வந்து சாதாரணமா வெளியிட்டாங்கன்னா யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க, கொண்டாடி இருக்க மாட்டாங்க. ஆனா அரசு என்னன்னா முழுசா அரசே தயாரிக்குது, அரசே தயாரிக்குது. அப்ப அரசே தயாரிக்கும் போது அவங்க தேட்டர் கொடுத்துதான் ஆகணும். அந்த படத்துக்கு மொத்த செலவை அரசே செலவு பண்ணி அந்த படத்தை வெளியிடுது. ஆனா அது வந்து இந்த மண் சார்ந்த கதையும் கிடையாது, ஒரு நெகட்டிவான பேசுற ஒரு மனிதருடைய கதை. ஏன்னா ஒருத்தர் எவனாவது ஒரு பெரியாருடைய பேச்சை கேட்டு ஒரு தொழிலதிபராகவோ ஒரு விஞ்ஞானியாவோ ஒரு இந்த நாட்டுக்காக போராடியவனாகவோ சொன்னதை யாரும் கிடையாது. நான் அவர் மேல உள்ள தனியாக காழ்ப்புணர்ச்சி சொல்லலை, ஆனா யதார்த்தத்தை சொல்றேன்.
ம்.
அப்படி இது கிடையாது. ஆனா அந்த மனிதருக்காக அரசு ஒரு படம் எடுத்து அதை எல்லாரும் நீங்க பார்க்க வச்சுது. அது ஏன்னா எல்லாருமே ஆதரிக்க வச்சிருக்குது. அப்ப அந்த அரசு இந்த மாதிரி இந்த படத்தை அரசு தான் நம்ம தமிழ்நாடு ஒரு தமிழருக்கான அரசா இருந்தாக்கி அதை செஞ்சிருக்கணும்.
ஓ.
ஆனா அது செய்யல பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த படம் ஒரு சாதாரணமா ஒரு ஆவண படமா இருக்காது, ஒரு பொய்யான வரலாறு சொல்லல.
ம்.
அந்த படங்கள் பாத்தீங்கன்னா பொய்யான வரலாறு நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு அயோத்திதாச பண்டிதருக்கும் பெரியாருக்கான வயது வித்தியாசமே நிறைய இருக்கும். ஆனா அயோத்திதாச பண்டிதருக்கு இவர் தான் பாடம் எடுத்த மாதிரி கதையை கட்டமைச்சிருப்பாங்க. அதனால அதே ஒரு உதாரணம் சொல்றேன், பொய்யை கட்டமைச்சிருப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை, உண்மையான வரலாறு நடந்ததே நடந்த மாதிரியே சொல்லியிருக்காங்க. நமக்கு அவங்களுக்கும் ஒண்ணு இல்லை, ஒரு சின்ன நீர் ஒரு மேடு தான் வித்தியாசம். அது வந்து இந்தியாவோட இருந்திருக்க வேண்டியது, இந்தியா கூட இருந்திருக்க வேண்டியது.
ஓகே.
ஏன்னா நமக்கு அவங்களுக்கு உணவு பழக்கத்துல இருந்து எதுவுமே வித்தியாசம் கிடையாது, மொழி மட்டும் இல்லை. இப்போ அதை வந்து அந்த அவ்வளவு வித்தியாசத்துல இருக்கிற மக்களை நம்மளோட உணர்வும் ரத்தமும் சதையுமா இருக்கிற நம்ம உறவுகளுடைய வலிகளை சொல்லப்படாத அளவுக்கு இவங்க தடுக்கிறாங்கன்னா அப்ப இவங்க எந்த மாதிரி அரசியல் செய்யறாங்க? நான் அது இப்போ அதை தடுக்கணும்னாக்க ஒரே வழிதான் இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு பெரிய நீ ஆளாரி, நீ அரசியல்வாதியாரி, முதலமைச்சராரி, பிரதமராரி, யாரா வேணாலும் ஏறி, ஆனா நீங்க வந்து அவங்க அந்த படத்தை வந்து பிரதமரும் நடிச்ச படமா இருக்கட்டும், இங்குள்ள முதல்வர் அவங்களுடைய குடும்ப படமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, அவங்களே வழிக்கு கொண்டு வர அப்படின்னா, ஏன்னா இங்க இருக்கிற வியாபாரத்துல பாதிக்கு மேலான வியாபாரம் உலக தமிழர்கள் வச்சுதான் நடக்குது, ஓவர்சீஸ் வச்சுதான் இருக்குது. எஃப்எம்எஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க அவ்வளவு இன்னைக்கு வந்து 200 கோடி 300 கோடி சம்பளம்னு சொல்றாங்க இல்லையா, எஃப்எம்எஸ் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு 3ல ஒரு பங்கு 2 பங்கு அடிபட்டு போயிடும்.
ஓ.
உலக தமிழர் புறக்கணிக்கணும். இங்க எத்தனை பேர் எதிர தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறானா, இந்த மாதிரி தேட்டருக்கு யாரும் கொடுக்க மாட்டா, இதுல யார் பின்னாடி இருக்கிறா, அவங்க அவங்க வெளியிடுற படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை இவங்க வெளியிட்டா நாங்களாம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உலக தமிழர் சொல்லிட்டு ஒரே நாளில சரண்டர் ஆயிடுவான், ஒரே நாள்ல சரண்டர் ஆவான். ஆனா இது செய்யணும் இவங்க.
ஓகே, ஓகே. இப்போ
ஏன்னா பெரிய வியாபாரம் இருக்கு, பெரிய வியாபாரம் வெளியே வியாபாரம் வச்சு இன்னைக்கு பாருங்க, ஓடிடிங்கிறது சும்மா அது அந்த அது விழுந்து போச்சு.
ஓகே.
அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கதாநாயகர்கள்லாம் வீட்டுல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க 200 கோடி சம்பளம் வாங்கியிருப்பாங்க. இப்ப ஓடிடி இல்லைன்னு உடனே அவன் 50 கோடிக்கு வந்துட்டான். நீ எந்த ஹீரோ வச்சு 50 கோடிக்கு எடுத்தாதான் நீ படம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலையை உருவாக்கிட்டான். ஏன்னா ஓடிடி வாங்க மாட்டான், அது தமிழ் படத்தை வாங்க மாட்டேன்ட்டான்.
அதனால அது ஓடிடிங்கிறது முடிஞ்சு போச்சு, தேட்டர் மட்டும் தான் இருக்குது. அப்ப அந்த தேட்டருக்கும் நம்மள மாதிரி இந்த மாதிரி இன உணர்வு இருக்கிற படங்களை விட மாட்டேங்கிறாங்க. அது பெரிய நமக்கு வந்து ஒரு அது ஒரு தோல்வியா நான் உணர்றேன். இந்த இனத்தினுடைய தோல்வியா உணர்றேன், வலியா உணர்றேன், அவமானமா உணர்றேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நம்ம படத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. பாகுபலிக்கு கொடுத்தீங்களே, அது அது எங்க வரலாறா?
நீங்க நீங்க
அதே இப்படி நிறைய இப்ப மணிரத்ன ஐயா எடுத்த கூட படம் கூட அது வந்து ஒரு புனையப்பட்ட கதை, அதுக்கெல்லாம் நீங்க தேட்டர் கொடுக்குறீங்களே. அதே மாதிரி இப்ப காந்தாரா, அது என் கதையா, என் மண்ணு கதையா? ஆனா தேட்டர் அள்ளி கொடுக்குறீங்களே.
ம் ம்.
ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வந்து நட்டம் பட்டாலும் குடியா, நட்டமே பட்டாலும் குடி. ஏன்னா உன் மண் வரலாறு, உன் மண்ணோட நான் இங்க போடாம வேற எங்கேயும் போய் கேட்பேன். நான் கர்நாடகாரங்கிட்ட போய் கேட்க முடியுமா? ஆந்திரால போய் தேட்டர் கொடுன்னு கேட்க முடியுமா? இந்திக்காரங்கிட்ட போய் கேட்க முடியுமா? நீங்க எல்லாத்துக்கும் நீங்க வந்து மாநில சுயாட்சின்னு ஒண்ணு பேசுறீங்க இல்லையா? அந்த மாநில சுயாட்சி பேசுறவங்க இந்த மண்ணினுக்கான வரலாறு தெரிஞ்ச மக்களை உருவாக்கணுமா இல்லையா? அந்த உருவாக்கணும்னா என்ன வேணும்? இந்த மாதிரி படங்கள் தான் வரணும். இது ஒரு
இதே திமுக இல்ல தமிழக முதல்வர் வந்து அவர்கள் வந்து ஈழம் சார்ந்து, இலங்கை தமிழர்கள் சார்ந்து நிறைய ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்திருக்காங்க, பேசியிருக்காங்க. நிறைய திரைப்படங்களை தமிழக முதல்வர் ஸ்டாலின் போயிட்டு நேர்ல போய் பார்க்கிறார், நிறைய திரைப்படங்களை பார்த்திருக்காரு, பார்த்துட்டு அதை பத்தி விமர்சனம் கொடுத்திருக்காரு. அவர் ஏன் இது போன்ற ஒரு திரைப்படத்தை ஆதரிக்கிறதோ இல்ல நேர்ல போய் பார்க்கிறதோ அது மாதிரியான முயற்சிகளை ஏன் முன்னெடுக்கிறது இல்ல?
அது உங்களுக்கு இந்த மண்ணுடைய வரலாறு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சிருக்கணும். அந்த அது இயற்கையாவே அந்த உணர்வு வரணும். நீங்க வந்து அதுவும் எந்த மாதிரி நேரத்துல நீங்க, நான் வந்து அவர் குறை சொல்லல, ஆனா ஆனா நீங்க எந்த மாதிரி நேரத்துல நீங்க படம் பார்த்து கருத்து சொல்றீங்க?
ம்.
மக்கள் அங்க தூய்மை பணியாளர்களும் அங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க, அவங்க வலியோட அங்க அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்க அந்த நேரத்துல படம் பார்த்து அந்த மக்களை அந்த அந்த செய்தி வராம நீங்க டைவர்ட் பண்றீங்க. அந்த மாதிரி நேரத்துல தானே நீங்க போய் அந்த படம் பார்த்தீங்க. அது இல்லாம இன்னும் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நான் சின்ன பையன் அப்போ, ஆனா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது 13.5 வருஷம் ஐயா கலைஞர் அவர்கள் அந்த கட்சியை காப்பாத்தி வச்சிருந்தது தமிழருடைய அரசியல். தினமும் பேசுவார், தினமும் அறிக்கை விட்டுருக்காங்க. அத்தனை நீங்க பாத்தீங்கன்னா அந்த தினகரன் முரசொலி பத்திரிகையில பாத்தீங்கன்னா என்ன அவங்களுக்கு எல்லாமே இருக்கு பக்கம் பக்கமா. அந்த தமிழன் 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 பேசி பேசி அந்த ஈழத்தமிழருடைய வரலாறு, அந்த வரலாறு இல்ல, அந்த அதுல அந்த அரசியல தான் பேசினார். வரலாறு எங்க பேசினார்? அந்த அரசியலை பேசி பேசி தமிழன் அங்க கொல்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு சொல்லி சொல்லி தானே நீங்க அவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சீங்க. இல்லைன்னா இந்த கட்சி எம்ஜிஆர் முன்னாடி என்னைக்கா காணாம போயிருக்கும்.
ம்.
நிஜமா நான் வந்து இது வந்து இந்த ஆதங்கத்துல சொல்லல, நடந்தது உண்மை. அந்த வரை இந்த படம் வந்து அனைவரும் பார்க்கணும்.
ஓகே
பிரம்மாண்டமா இருக்குங்க படம். நான் பார்த்தனால சொல்றேன், அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்.
ஓகே.
ஒரு ஆங்கில படங்களை நம்ம தேடி தேடி பாக்குறோமே இங்க அந்த மாதிரி.
நீங்க உங்களுக்கு நினைவு இருக்கும், 800ன்னு ஒரு திரைப்படம், முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படம்.
ம்
அந்த மாதிரி ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு விஜய் சேதுபதி தயாரானாரு. ஓகே நான் நடிக்கிறேன். பிறகு நாமெல்லாம் சேர்ந்து தமிழர்கள் வந்து அதுல உடன்பாடு இல்லைன்னு சொன்னதுனால விஜய் சேதுபதி வேற வழி இல்லாம பின்வாங்கிட்டாரு. ஆனா அது போன்ற ஒரு திரைப்படங்கள்ல ஒரு பெரிய நடிகர் நடிக்கலாம்னு முடிவு எடுக்கிறாரு. ஆனா சல்லியர்கள் போன்று, மேதகு போன்று தமிழ் வரலாற்றை, தமிழர் வரலாற்றை அல்லது இலங்கை தமிழருடைய அவர்களுடைய வழிகளை பேசக்கூடிய படங்களுக்கு ஏன் ஒரு பெரிய நடிகர்கள் முன் வருவதில்லை நடிக்கிறதுக்கு? இன்னைக்கு திராவிடம் சிந்தனை சார்ந்து நடிக்கிற ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, பராசக்தி, அந்த படம் வருது. ஆனா தமிழ் சார்ந்து நடிக்கிறதுக்கு ஏன் பெருநடிகர்கள் முன் வர மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது அந்த மண் சார்ந்து நடிகர்கள் இல்லாததுனால அது ஒரு பிரச்சனை இருக்கு. அது தேவையும் கிடையாது. நம்ம அவங்களெல்லாம் நீங்க நடிகன்னு சொல்லல, நடிக்க வேண்டாம், நீங்க நடிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அந்த இயற்கையாவே அந்த உணர்வு இருந்தா மட்டும்தான் நீங்க நடிப்பீங்க. இப்ப இந்தியில இருக்கிற நடிகர்லாம் நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்மையாவே அந்த அந்த மண் சார்ந்த வரலாறு மேல ஒரு பற்றுதல் இருக்கும். அந்த அந்த மண் சார்ந்து நடிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, மகாபாரதமும் சரி ராமாயணமும் அதெல்லாம் பெரிய பெரிய ஹீரோ நடிக்கிறாங்க. பாகுபலி அதெல்லாம் அந்த நடிக்கிறாங்கன்னா காரணம் என்னன்னா அவங்களுக்கு அவங்க மண் சார்ந்த அந்த இது பிடிப்பு வந்திருக்கும். இங்க அது கிடையாது. ஒன்றும் இல்லை, ஈழத்தமிழருடைய கதையில யாரும் நடிக்க மாட்டாங்க அப்படிம்பாங்க, செய்தியும் வராது. ஆனா அதே இலங்கை தமிழர் தான் முத்தையா முரளிதரன், அவர் கதையில மட்டும் தேடி பிடிச்சி எல்லாருமே நீங்க நடிக்கிறீங்க, செய்தி வர வச்சீங்க. அதுக்கப்புறம் எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி தான் அது பின்வாங்குச்சு. ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு நீங்க வந்த உடனே அதை பத்தி யாரு இன்னைக்கு பாத்தீங்களா, யாருமே பேசல. தமிழ் தேசிய சிந்தனையாளர் மட்டும்தான் பேசுறா. இது எல்லாரும் கொண்டாடணுமா இல்லையா? யாருமே அது பேச மாட்டேங்கிறாங்க. அது ஒரு வலியோட ஒரு இக்கட்டான காலம், இது ஒரு வலி நிறைஞ்ச காலம்.
இல்ல, நீங்க சொல்றது ஒரு விதத்துல நீங்க இப்போ திராவிடம்னு பேசுறவங்க கூட நாங்கள் வந்து இலங்கை தமிழருக்கு ஆதரவானவங்க, அந்த இலங்கை தமிழர்களுடைய வழிகளை நாங்களும் வந்து புரிஞ்சுக்கிறோம், அது அப்படிலாம் பேசக்கூடிய விடுதலை ராஜேந்திரன் ஆகட்டும், கொளத்தூர் மணி ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அப்படி திராவிடம் சார்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் அவங்க கூட இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை இதை பத்தி பேசல நீங்க சொல்ற மாதிரி.
ஆமா, இன்னைக்கு அல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க உண்மையிலே அரசியல் இல்ல, அரசியல் நிலைப்பாடு இல்ல அப்படின்னாக்க நீங்க உண்மையிலே ஈழத்தை ஆதரிச்சு நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்க எல்லாம் நிறைய பேர் பேட்டி கொடுக்குறது நீங்க பாக்குறேன். அதாவது 2009க்கு முன்னாடி பார்க்கணும், திராவிட கழகம் இல்லைன்னா தமிழர் இல்லை அப்படின்னு ஒரு எல்லாமே கதையெல்லாம் சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த படத்தை அதே வரலாறு தானே பேசுது, இந்த படத்தை ஆதரிங்க, ஆதரிங்க, பேட்டி கொடுங்க, கொண்டாடுங்க. ஆனா நீங்க அதை செய்ய மாட்டேங்கிறீங்களே. அவங்க செய்யல ஒண்ணு இருக்குது. இந்த தேட்டரையா கொடுக்க சொல்லாம நீங்க, ஏன்னா அவங்கள சார்ந்தானே இருக்கிறீங்க.
அது தேட்டர் கொடுக்காதது நம்ம ஒரு பெரிய நமக்கு அவமானமா இருக்கா இல்லையா? நாம தோத்துட்டோம், நம்ம சொந்த மண்ணில தோத்துட்டோங்க. இந்த மாதிரி படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். நான் அதான் நினைக்கிறேன்.
சல்லியர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சிறிய படம் அப்படிங்கிறதுனால ஒடுக்கப்படுகிறதா, தியேட்டர்கள் கிடைக்காம போகுதா, இல்ல இந்த திரைப்படம் கதைக்களத்துடைய பின்னணி அப்படி இருக்கு, இந்த காரணத்தினால தியேட்டர் கிடைக்காம போகுதா, எப்படி பாக்க?
இல்ல, சிறிய படங்கிறது இல்லை, சிறிய படங்கள் நிறைய வந்து வெளியிடுறது வருது. ஆனா சுரேஷ் காமாட்சிங்கிற ஒரு தயாரிப்பாளர் கொஞ்சம் பெரிய சிம்பு வச்சுலாம் படம் எடுத்த, மாநாடு போன்ற பெரிய படங்கள் எடுத்த தயாரிப்பாளர். அவருக்கு அவரே வந்து என்கிட்ட சொன்னது, நான் 150 தேட்டருக்கு குறைவாக இருந்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு.
ம்.
ஏன்னா அதான் என்னுடைய பேனருக்கு வேல்யூ இருக்குன்னு சொன்னாரு.
ஓ.
அப்படிப்பட்ட, ஏன்னா அவர் எடுப்பார் தேட்டர் எடுத்த, நான் தேட்டர் எடுத்தாச்சுன்னா கியூப் காசு தான் கட்டணும்.
ஓகே.
கியூப் காசு கட்டணும்னா அப்புறம் விளம்பரப்படுத்தணும் மக்களுக்கு, இந்த மாதிரி ஒரு படம் வந்துருக்குன்னு விளம்பரப்படுத்துறது. அது அவர் ஒரு சாதாரண வேற யாரும் வாங்கினா அவளை அப்படி ரிலீஸ் பண்ண முடியாது. அது அவர் பண்ணுவார்.
ம்.
அது பண்ண முடியுங்கிறதுனால அவர். ஆனா இந்த படம் இங்க இந்த அரசியல், இது தமிழ் தேசிய அரசியலுக்கான படம்னால இந்த அரசியல் இங்க மழுங்கடிக்கப்படணும் தானே எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். Okay okay.
ஆமா, தமிழ் தேசியத்துக்கு யாரு விரும்புறா சொல்லுங்க? எந்த அரசியல்வாதி விரும்புறாங்க சொல்லுங்க?
ஆ ஆ.
இப்போ இப்ப ஒரே ஒரு, இப்ப நீங்க வந்து ஒடுக்கப்படுறவங்களுக்காண்டி, உரிமைகள் மறுக்கப்படுறவங்களுக்காண்டி போராடுற சொல்ற கட்சிகள் இருக்கு இல்லையா? கம்யூனிஸ்டுகள், மற்ற மாதிரி அந்த மாதிரி கட்சிகள், அவங்க கூட இதை பத்தி பேச மாட்டாங்களே.
ம். ம். ம்.
பேசணுமா இல்லையா? திராவிட கழகம் பேசணுமா இல்லையா? கம்யூனிஸ்டுகள், ஏன்னா நீங்க யாருக்காண்டி சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுற கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா? தமிழர்கள் அப்படின்னு கட்சி, இங்க சாதிக்காண்டி இருக்க கட்சி சாதிக்கான இருந்தாலும் தமிழர்களுக்கான சாதிக்கான இருக்க கட்சிகளை அவங்க கூட பேச மாட்டேங்கிறாங்க. இல்ல, அண்ணன் வேல்முருகன் மட்டும் தான் பேசியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. இப்போ அந்த படத்தை பத்தி அவர் அதை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
பேசி தெரிவிச்சிருக்கு.
இது எல்லாரும் ஒண்ணும் என்ன பண்ணல, இதை தான் ரிலீஸ் ஆயிருக்குது. இப்ப இப்பவும் ஒண்ணு கெட்டு போல. ஆனா பெரிய வரவேற்பு நான் கேட்டேன், அவர் suresh kamatchi அவர்கிட்ட கேட்டேன், மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னு சொன்னாரு. அப்ப அப்படி இருக்கும்போது இதை எல்லாருமே இன்னும் எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறேன்.
ஆ.
இல்லாட்டாலும் அரசு ஒண்ணு அது எனக்கு அது செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் அன்னைக்கு யாரும் கேட்கலையே அப்படின்னு இருந்துடக்கூடாது. அரசே வாங்கி இந்த படத்தை வெளியிடணுங்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்திய அரசு சர்டிபிகேட் கொடுத்துருக்கு, சென்சார் சர்டிபிகேட். அது ஆமா, இந்த உண்மை வரலாறு இல்லையா?
ம்.
உங்களை பதிவு, உங்களை கட்சியை அத்தனை எம்ஜிஆர் அவர்கள் அசுர பலத்தோட இருந்த எம்ஜிஆர் காலத்துல உங்க கட்சியை உயிரோட வச்ச அரசியல் இல்லையா இது? ஈழ அரசியல்.
ஓகே.
ஆமா, அதற்காகவாவது நீங்க இந்த படத்தை நீங்க ஆதரிக்கணும், அறிக்கப்படணும். நீங்க வந்து அதுக்கு பெரிய நிதி கொடுத்து உதவணும்னு என்னுடைய இது வேண்டுதல். அவங்க செய்ய மாட்டாங்க, ஆனாலும் நம்ம கேட்க வேண்டியது, ஏன்னா அவங்க தானே நமக்கு இன்னைக்கு அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு, இங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்கும் அப்பா நான்.
அந்த அப்பாட்ட தான் நம்ம கேட்கிறோம், இந்த படத்தை உதவி புரியுங்க. அப்படி இல்லைன்னா கடைசியா நான் சொல்றதுதான், உலக தமிழர் எல்லாருமே இந்த படத்துக்கு எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி மாதிரி கிடையாது. இப்ப எல்லாமே ஆன்லைன்ல எல்லாமே இருக்குது. அதனால இந்த படத்தை யார் வெளியிடுறா, அது இல்லைன்னா யாருடைய பினாமியில வெளியிடுறது எல்லாமே உலக தமிழர் தெரியும். அந்த மாதிரி படங்களை நீங்க புறக்கணிங்க, எங்க போக முடியாது. ஏன்னா ஒரு வஉசிங்கிறவர் ஏன் அவர் வந்து அடக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டாரு? அவருடைய பொருளாதாரத்துல கை வச்சாரு, கப்பலை இங்க வெளியிட்டாரு, கரெக்டா? அவ அதே மாதிரி நீங்க அவங்களுடைய பொருளாதாரம் எஃப்எம்எஸ்ங்கிறத, அதை பன்னாட்டு வியாபாரத்தை வெளியிடுறது இல்லை, அதை வச்சுதான். அது யாரா இருந்தாலும் சரி, எந்த பெரிய ஹீரோ இருந்தாலும் சரி, சின்ன ஹீரோவா இருந்தாலும் சரி, பெரிய இயக்குனரா இருந்தாலும் சரி. ஆனா நிறைய இப்ப நான் இந்த அரசியலுக்காண்டி நிறைய இயக்குனர்லாம் பேசிட்டு வராங்க, எப்படி நீ வந்து இங்குள்ள அரசியல பேசாத அப்படின்னு. அப்ப நீ எங்க இந்த படத்தை நீ பார்க்காதுன்னு சொல்லு. அவங்களாம் அந்த மாதிரி நடிகர்லாம் நீங்க அடையாளப்படுத்தி நீங்கள் அந்த அது நடக்கும். ஏன்னா இணையத்துல போட்டாலே போதும், இந்த மாதிரி இங்க வந்து உங்களுக்கு தமிழர்களுக்கு எதிராக இருக்காங்க, ஈழத்தமிழர் இந்த மாதிரி படங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பன்னாட்டு வியாபாரத்தை முடக்குனாலே போதும், இவன் தானாக வழிக்கு வந்துருவாங்க. அதை உறுதியா அது தமிழ் தேசியர்கள் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.